Hi friends, welcome to Gayu's kongunadu samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, Mixed vegetables வச்சு ஒரு கூட்டு, அதாவது குழம்புன்னு சொல்லலாம். ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட காயூஸ் கொங்குநாடு சமையலில் கிறிஸ்மஸ் கேக், ப்ளம் கேக்கும் அவைலபிளாக இருக்குது, பேக்கிங் கிளாஸஸும் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ ஹோம் பேக்கர்ஸாக இருக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா, பேக்கிங் கற்றுக்கணுன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் ஆன்லைன் கிளாஸஸ் எடுக்கிறேன். சரி வாங்க, இந்த Mixed vegetables கூட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருந்தது, ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் துவரம்பருப்பு மூணு ஸ்பூன், அப்புறம் பாசிப்பருப்பு மூணு ஸ்பூன் அதை ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போது ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாயில் கோகோனட் ஆயில் எடுத்துக்கோங்க. அது ஆட் பண்ணோன்னா ரொம்ப ஃப்ளேவர் டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி கூட்டெல்லாம் செய்யும்போது அந்த மாதிரி ஆயில் எடுத்துக்கோங்க. இப்போ Mixed vegetables அவியல் காயின்னு இங்கே கிடச்சிச்சு, அதுதான் வாங்கினேன். அதில் எல்லா வெஜிடபிள்ஸும் இருந்தது. அதை ஆட் பண்ணி தான் செய்ய போகிறோம். பருப்பும் ஊறுது. இப்போ கடாயில் கடுகு, ஜீரகம், கடலைப்பருப்பு இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அதெல்லாம் நல்லா பொரிஞ்சோடனே ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போது பெரிய வெங்காயம் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சின்ன வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆனியன் நல்லா வதங்கணும். ஆனியன் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஒரு தக்காளி நல்லா கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஆனியன், தக்காளி, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வேகணும், தக்காளி நல்லா வேகணும். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருந்தது, நல்லா வாசனையாக இருந்தது. எல்லா வெஜிடபிள்ஸும் சேர்ந்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. நான் காலையில் கோதுமை தோசை செஞ்சேன், அதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. இப்போது கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதில் நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் ஆட் பண்ணுறேன். உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் அதை ஆட் பண்ணிக்கோங்க. அது ஒரு ஃப்ளேவர் டேஸ்ட்டுக்காக ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மிளகாய் தூள் ஆட் பண்ணுறேன். இப்போது ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம பருப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பருப்பு தண்ணி ஊற்றி வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பருப்பை ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு ஊற வச்ச பருப்பை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இது வேகணும். ஜஸ்ட்டு ஒரு பச்சை வாசம் போகிற அளவுக்கு வெயிட் பண்ணுங்கள். கொஞ்சம் பச்சை வாசம் போகணும். அந்த தூளெல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த மசாலா தூளெல்லாம் அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். போகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அதை ரா ஃப்ளேவர் எல்லாம் போகணும். இப்போ பாருங்கள், பச்சை வாசம்லாம் போயாச்சு. நான் பெருங்காயம் முன்னாடி போட மறந்துட்டேன், இப்போ பெருங்காயம் போட்டிருக்கேன். இப்போது வெஜிடபிள்ஸ் எல்லாம் Mixed vegetables add பண்ணியிருக்கலாம். இங்கே கேரளாவில் கிடைக்கும் இல்லைங்களா அந்த காய், நம்ம வெள்ளரிக்காய் மாதிரியே இருக்கும் அந்த காய், கேரட்டு, அப்புறம் வந்து வாழைக்காய், கத்திரிக்காய், கிழங்கு, சின்ன கிழங்கு இது எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காயிலே பெரிய கத்திரிக்காய், இந்த காயெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இது அவியல் வெஜிடபிள்ஸ், அவியலுக்கு போடுற வெஜிடபிள்ஸ் பாக்ஸில் கிடச்சிச்சு கட் வெஜிடபிள்ஸு. நான் அவியல் செய்யலான்னு வாங்கினேன். அப்புறம் எனக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம், சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்தது. ஸோ அதில் ஒரு பச்சை மிளகாவும் இருந்தது. பச்சை மிளகா ரெண்டு இருந்தது. ஒன்று வந்து இப்படியே போட்டுடலாம், இன்னொன்று வந்து தேங்காயில் அரைச்சிக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்று போட்டுட்டு இந்த மாதிரி நிறையா வெஜிடபிள்ஸ் போட்டால் தான் அந்த டேஸ்ட் கிடைக்கும். ஸோ ஒரு பெரிய பவுல் ஃபுல்லாக வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ வெஜிடபிள்ஸ் போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டு கிடைக்கும். எல்லா காயோட அந்த ஃப்ளேவர்ஸும் அதில் இறங்கி அதோட டேஸ்ட்டு வந்து ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். வெஜிடபிள்ஸ் வெஜிடேரியன்ஸ்க்கு வந்து இது ஒரு பெரிய ட்ரீட்டாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் மறக்காமல் எல்லா வெஜிடபிள்ஸ் Mixed vegetables போடுங்க. மூணு போடலாம், பட் ஆனால் நல்ல டேஸ்ட்டு வரணுன்னா இந்த மாதிரி நிறையா வெஜிடபிள்ஸ் போட்டால் தான் அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். இல்லை உங்ககிட்ட இப்போ மூணு வெஜிடபிள்ஸ் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் மூணு வெஜிடபிள்ஸ் கூட ஆட் பண்ணி செஞ்சு பாருங்க. உங்களுக்கு முடிஞ்சதுன்னா நிறையா வெஜிடபிள்ஸ் எல்லா இதுலேயும் ஒரு ஒரு காயை எடுத்திங்கன்னா, ஒரு ஒரு பீஸ் எடுத்திங்கனாலே போதும், ஒரு கப்பு வந்துடும். ஒரு கத்திரிக்காய், ஒரு வாழைக்காய், அந்த மாதிரி ஒரு ஒரு காயை எடுத்திங்கனாலே வந்துடும். ஒரு கேரட், அப்புறம் ஒரு லாங் கத்திரிக்காய் இருக்குல்ல அது, அப் இந்த மாதிரி மல்டி காய் ஒரு ஒரு பீஸ் எடுத்திங்கன்னா ஒரு பெரிய பவுல் ஃபுல்லாக வந்துடும். அப்புறம் ஒரு பச்சை மிளகா அதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். கோகோனட், ஜீரகம், பச்சை மிளகா, ஜஸ்ட்டு ஃப்ளேவருக்கு கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுதான் வந்து ரொம்ப ஃப்ளேவர் டேஸ்டியாக கிடைக்கும். அதனால் அதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பேஸ்ட் அரைச்சிக்கலாம். அந்த தேங்காய் பேஸ்ட் அரைச்சி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு அரைச்சிக்கோங்க. லைட்டாக திரி திரியாக இருந்தால் போதும், ரொம்ப நைஸாக அரைக்கணுங்கிறதில்ல. இந்த மாதிரி அரைச்சிட்டு அதில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி ஆட் பண்ணோன்னே அந்த வாசனை வீடு ஃபுல்லாக வாசமாக இருக்கும், சாப்பிட்ணுன்னு தோணும். அந்தளவுக்கு நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது தோசைக்கும் நல்லா இருந்தது, ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும். கோதுமை தோசைக்கும் அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. ஸோ எல்லாத்துக்குமே இது நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போது நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணல, தாளிக்கும் போது ஆட் பண்ணதான். உங்களுக்கு இன்னும் வேணும் அப்படின்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் லாஸ்ட்டாகவும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே காய் வேகும்போது லைட்டாக சால்ட் போட்டிருப்போம், அதனால இப்போ பார்த்துக்கோங்க, தேவைக்கேற்ற மாதிரி சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. வெஜிடபிள்ஸ்லேயே நம்ம சால்ட்டு ஆட் பண்ணி வேக வச்சுருப்போம். இப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மூடி போட்டு மூடி வச்சுருங்க, நல்லா வேகட்டும்.
அது இப்படி மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா இன்னுமே வந்து ஃப்ளேவர் நல்லா அதோட சேர்ந்து வரும். அதனால் அந்த மாதிரி மூடி போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே வேக வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள், வாவ், சூப்பராக இருக்கும். இப்போ கருவேப்பிலை லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கலாம். நம்மளோட வெஜிடபிள் கூட்டு, Mixed vegetable kottu ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்டியாக இருந்து நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.